அடுத்ததாக ஜம்மு பைன ஸலாத்தைன், இரண்டு தொழுகைகளை சேர்த்து தொழுதல். அதற்கு இது இது ஒரு சலுகை. இரண்டு நேர தொழுகைகளை ஒரே நேரத்தில் என்ன செய்யறது, சேர்த்து சேர்த்து தொழுகிறது. இதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு சொன்னா, பயணம். ஜம்மு செய்யறது என்பது பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிற சலுகை. அதன் அடிப்படையில லுஹரையும் அசரையும் ஜம்மு செய்யலாம், முற்படுத்தியும் செய்யலாம், பிற்படுத்தியும் செய்யலாம். அதே போன்று மக்ரிபையும் இஷாவையும் ஜம்மு செய்யலாம், முற்படுத்தியும் செய்யலாம், பிற்படுத்தியும் செய்யலாம். முற்படுத்தி செய்யறதுன்னா என்ன? காலையில ஒன்பது மணிக்கு என்ன செய்யலாம், லொஹர் தொழுது அப்படியே அசரம் தொழுதுடலாமா? இல்லை, ஏதோ ஒரு தொழுகையுடைய வக்து வரணும். லொஹருடைய வக்து வந்துருச்சு, அப்ப நம்ம என்ன செய்யறோம், பயணத்தில் இருக்கிறோம். லொஹரை தொழுது விட்டு அதோடு சேர்ந்து என்ன செய்யறது, அசரை தொழுது, அதான் ஜம்மு. அதே போன்று மகரிபுடைய வக்து வந்துருச்சு, மகரிப் தொழுதுட்டு இஷாவை தொழுது. மகரிபுடைய வக்து வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தர் அசர் நேரம் பயணத்தில் இருக்கிறாரு. நிறைய பேர் கேட்பாங்க இந்த கேள்வியை, அசர்ல பயணம் புறப்படுறோம், அசர் தொழுதுட்டு அப்படியே மகரிபை ஜம்மு செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்படி ஒரு ஜம்மு கிடையாது. ஜம்மு செய்வதாக இருந்தால் அதற்குரிய வரையறை என்ன? இந்த ஜம்மு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட தொழுகை இந்த நான்கு தொழுகை தான். அதுலயும் ஃபஜர்ல ஜம்மு கிடையாது. சரிங்களா? இஷாவோட சேர்ந்து ஃபஜரும் ஜம்மு செஞ்சுட்டு போகலாமா அப்படின்னா அப்படி ஒரு ஜம்மு இல்லை. இப்ப ஜம்முக்குரிய அனுமதிக்கப்பட்ட தொழுகை என்னது? துஹர், அசரு, மக்ரிப், இஷா. இப்ப இந்த நான்கு நேர தொழுகை ரெண்டு ரெண்டும் ஒன்னோட ஒன்று ஜம்மு செஞ்சுக்கலாம். அப்ப அப்படி ஜம்மு செய்யறதா இருந்தா லொஹர லொஹருடைய வக்து வந்தால்தான் அசர் வந்து லொஹரோடு ஜம்மு செய்ய முடியும். மக்ரிபோட வக்து வந்தாதான் இஷாவை மக்ரிபோடு சேர்த்து ஜம்மு செய்ய முடியும். இந்த ரெண்டு வக்து வரலன்னு சொன்னா என்ன செய்ய முடியாது, ஒருபோதும் ஜம் என்பது கிடையாது. சரிங்களா? இப்ப இதுல லொஹரை லொஹருடைய வக்துல அசரையும் சேர்த்து தொழுகிறது ஜம்மு தக்தீம், முற்படுத்தி ஜம்மு செய்தல், ஜம்மு தக்தீம். லொஹரை அசருடைய வக்துல தொழுகிறது ஜம்மு தஹீர், பிற்படுத்தி தொழுகிறது. இது ரெண்டு அனுமதி. அதே போலதான் மக்ரிபையும் மக்ரிபுடைய வக்துல இஷாவை தொழுகிறது முற்படுத்துறது, இஷாவுடைய வக்துல மக்ரிபை தொழுகிறது பிற்படுத்துதல். அந்த பிற்படுத்துதல் என்ன செய்யலாம், நமக்கு இஷாவுடைய தொழுகைக்கான நேரம் வரையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது.
முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ஃபீ கஸ்வத்தி தபுக், ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் தபுக் போரில் இருந்தார்கள். இதர்த்தஹல கப்ல ஸஇ ஷம்சி அக்கர துஹர ஹத்தா யஜ்மஅ இலல் அஸ்ரி யுஸல்லிஹா ஜமீஅன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க, சூரியன் உச்சி சாய்வதற்கு முன்பாக அவர் புறப்படுவதா இருந்தால், பயணம் போறதா இருந்தா லுஹரை பிற்படுத்துவாங்க. எது வரைக்கும்? அசர் வரையிலும் பிற்படுத்தி என்ன செய்வாங்க, அசருடைய நேரத்துல தொழுவாங்க, ரெண்டையும் சேர்த்து. வைதா இர்த்தஹல இர்த்தஹல பாத ஸை ஷம்சி ஸல்லா துஹர வல் அஸ்ர ஜமீஅன் சும்ம சார. பயணம் போறது சூரியன் உச்சி சாய்ஞ்சதற்கு பிறகா இருந்தால் லுஹரை தொழுது விட்டு அசரை ஜம்மு செஞ்சு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, பயணம் போவாங்க அப்படின்றது சொல்லி காட்டுறாங்க. இப்ப இந்த அடிப்படையில் தான் என்ன செய்யணும், ஜம் இருக்கணும். பிறகு சொன்னாங்க, வகான யஃப்அலு மிஸ்ல தாலிக ஃபில் மக்ரிபி வல் இஷா. இதே போல தான் ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செய்வாங்க, மக்ரிப்லயும் இஷாவிலையும் செய்வாங்க. பயணம் மக்ரிபுடைய நேரத்துல போறதா இருந்தா, மக்ரிபுக்கு முன்னாடி போறதா இருந்தா என்ன செய்வாங்க, இஷாவுடைய நேரத்துல போயிட்டு மக்ரிபி இஷாவும் தொழுவாங்க. மக்ரிபுடைய நேரத்துல போறதா இருந்தா என்ன செய்வாங்க, மக்ரிபுடைய நேரத்துல இஷாவை தொழுவாங்க. அதான் என்ன சொல்லுவாங்க, ஜம்மு தக்தீம் தாஹீர், முற்படுத்துதல் பிற்படுத்துதல் என்று இதற்கு தான் என்ன செய்வாங்க இஸ்லாமிய மரபில சொல்லப்படும். அப்ப இந்த அடிப்படையில இரண்டு விதமான காரியங்கள் என்னது ஆகுமானது. அடுத்ததாக இப்ப இந்த பயணம் என்பதுல ஒருத்தர் ஒரு இடத்துல பயணம் போய் தங்கினாலும் பயணம்தான், டெம்பரவரி. பயணத்தினூடாக நம்ம தங்குறோம் இல்லையா, அந்த தங்குதல் என்னது பயணம் தான். உதாரணமா ஒரு ஊர்ல இருந்து நம்ம பயணம் புறப்பட்டு இன்னொரு ஊருக்கு போறோம். போற வழியில நம்ம என்ன செய்றோம், ஒரு இடத்துல ஹால்ட் ஆகிறோம். டிராவல் தான், நம்முடைய டிராவலுக்கு இடையில ஒரு இடத்துல ஹால்ட் ஆகிறோம். அப்ப அந்த ஹால்ட் ஆகிற இடத்துல நம்ம என்ன செய்றோம், போயிட்டு அங்க மகரிப் இஷாவை ஜம்மு செய்யறோம். அப்ப நம்ம என்ன செய்றோம், அந்த இடத்துல கசர் என்கிற அடிப்படையில இஷாவை சுருக்கவும் செய்யலாம். அதே போன்று மகரிபி இஷாவையும் நம்ம என்ன செய்யலாம், ஜம்மும் செய்யலாம். ரெண்டுமே அனுமதி. பயணத்தினூடா பயணத்துல போயிட்டே இருக்கிறோம், அதுக்கிடையில நம்ம என்ன செய்யலாம், டிராவல்ல இருந்துட்டு இருக்கிற இடையிலும் இதே வழிமுறை நம்ம கையாளலாம். எல்லாம் ஜம்மு செய்யலாம், சுருக்கலாம், அல்லது பயணத்துல போயிட்டு ஒரு இடத்துல ஹால்ட் ஆனாலும் இது செய்யலாம். ரெண்டுக்குமே அனுமதி இருக்கு. சரிங்களா?
நாலு நாள் தெரிஞ்சு ஓகே ஜம்மு செஞ்சுக்கலாம். மறுபடியும் ட்ராவல் ஆகி போயிட்டு நாலு நாள் தெரிஞ்சு நாலு நாளுக்கு மேலே ஆகுதுன்னா ஜம்மு.
அதாவது ஜம்மு செய்வதற்கும் கசர் செய்வதற்குமே ஒரே அளவுகோல் தான். ஜம்மு செய்வதற்கு வேறு சில காரணங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் பின்னாடி நம்ம பார்ப்போம். சரிங்களா? கசரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னதான், முடிவு செய்யப்பட்ட பயணமா இருந்தால் நாலு நாள், முடிவு செய்யப்படாத பயணமா இருந்தால் அது அதோடைய எண்டு வரைக்குமே அப்படி செய்து கொள்ளலாம்.
அடுத்தது இது வந்து இப்ப முதல்ல வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஜம்மு செய்வதில் யாருக்கு அனுமதியை சொன்னோம்? பயணிக்கு. அடுத்தது ஊர்ல இருக்கிறாரு, நோயாளியா இருக்கிறார். நோயாளி இதை சொன்ன இல்லையா, ஜம்முக்கு வந்து பயணம் மட்டுமல்ல அதற்குரிய காரணம், நோயும் அதற்குரிய காரணம். இப்ப நோயாளியா இருக்கிறாரு, அப்ப அந்த நோயாளி வந்து நோயினால் ரொம்ப சிரமப்படுகிறார் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யலாம், அந்த நேரத்துல ஜம்மு செஞ்சுக்கலாம். இப்ப ஜம்மு மட்டும்தான் அனுமதி, கசர் இல்லை. சரிங்களா? இப்ப இந்த இடத்துல அவருக்கு என்ன அனுமதி? ஜம்மு மட்டும்தான் அனுமதி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன துஹரி வல் அஸ்ரி வல் மக்ரிபி வல் இஷாஇ பில் மதீனா மின் கைரி ஹௌஃபின் வலா மத்தரின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கிற போது தொழுகையை துஹரையும் அஸரையும் மக்ரிபையும் இஷாவையும் அச்சமோ மழையோ இல்லாத காலத்தில் ஜம்மு செய்தார்கள். சரியா? இன்னொரு அறிவிப்புல மின் கைரி ஹௌஃபின் வலா சஃபரின், பயணமோ அச்சமோ இல்லாத சூழ்நிலையில் என்று என்ன செய்யப்பட்டிருக்கு? இரண்டு விதமான காரணங்களை சொல்லி அந்த இரண்டு காலங்களிலும் ரசூலுல்லாஹி என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொழுகையை வந்து ஜம்மு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற செய்தி வந்து சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கு. அப்போ இந்த இடத்துல ரசூலா எதுக்கு ஜம்மு செஞ்சாங்க? சும்மாவே ஜம்மு செஞ்சாங்களா? ஏன்னா ஜம்மு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட காரணம் என்ன? பயணம், நோய், மழை, அச்சம். சரிங்களா? பாதுகாப்பட்ட சூழல் இருக்கிறது அப்படின்னா. இப்ப இதுல மூணு விஷயத்த இல்லைன்னு சொல்லிட்டாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள். மழை இல்லை, அச்சம் இல்லை, பயணம் இல்லை. இந்த மூன்றும் இல்லாத நிலையிலும் ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஜம்மு செஞ்சாங்க. அப்ப மூணு இல்லைன்னா இன்னொன்னு என்னது? உடல்நிலை சரியில்லை, நோயாளியா இருந்தாங்க. இந்த நாலுமே இல்லாம ஒருத்தர் என்ன செய்ய முடியாது, ஜம்மு செய்ய முடியாது. சரிங்களா? ஏன்னா ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க? அமரல் முஸ்தஹாலத்த பிஜம்மி பைன ஸலாத்தைன். இஸ்திஹாலா அதாவது தொடர் உதரப்போக்கூடிய பெண்கள், ஹைலுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அவளுக்கு அந்த ப்ளீடிங் கண்டினியூ ஆகுதுன்னு சொன்னா அந்த நேரத்துல தான் அவங்க என்ன சொல்லுவாங்க, முஸ்தஹாலா என்று சொல்லுவாங்க. அந்த முஸ்தஹாலா நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி அவர்கள்? ரெண்டு நேர தொழுகையை ஜம்மு செய்வதற்கு அனுமதி வழங்கினாங்க. ஏன்? இஸ்திஹாலா என்பது என்னது? நோய். இஸ்திஹாலா என்பது என்னது? நோய். அப்ப அந்த நோயின் காரணத்தினால் ரசூலுல்லாஹி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த சலுகையை தந்திருக்கிறார்கள் என்கிற காரணத்தை காட்டி அந்த நிலையில தான் என்ன செஞ்சிருக்காங்க ரசூலுல்லாஹி இப்படி செஞ்சிருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கைலா யுஹ்ரிஜ உம்மத்தஹு. இது ஏன் ரசூலுல்லாஹி அவர்கள் இப்படி செஞ்சாங்க என்பதை பற்றி சொல்லும்போது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்திற்கு சிரமம் உண்டாகக்கூடாது என்பதற்காக வேண்டி செய்தார்கள். அப்போ வந்து நோயினால் ஒருவர் சிரமப்படுகிறார், அந்த நோயில அவருக்கு வந்து சலுகை வேண்டும் என்கிற அடிப்படையில அது போன்ற நேரங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஜம்மு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சரியா?
அதற்கு அடுத்தபடியா எந்த நேரத்தில் நம்ம ஜம்மு செய்யலாம் அப்படின்னு சொன்னா மழையின் போது. சரிங்களா? மழை எப்படி இருக்கணும்? கடும் மழையா இருக்கணும். ஆடைகள் உடல் முழுக்க நனையக்கூடிய, சும்மா மழை சா சாரி கொண்டிருக்கிறது அல்லது துற்றல் மழை இருந்து கொண்டிருக்குது அப்படின்றதுக்காண்டி உள்ள ஒருத்தர் என்ன செய்ய முடியாது, ஜம்மு செய்ய முடியாது. ரெண்டாவது, ஊர் ஃபுல்லா சகதியா இருக்கு, சகதியும் சேருமா இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில என்ன செய்ய முடியாது, நம்ம ஒருத்தர் வந்து மஸ்ஜிதுக்கு வந்து போறது சிரமமா இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்தில் அவர் என்ன செய்யலாம், ஜம்மு செய்யலாம். மூன்றாவது, குளிர்காற்று கடுமையா வீசிக்கொண்டிருக்கிறது, வளமைக்கு மாற்றமான குளிர்ந்த காற்று கடுமையா வீசிக்கொண்டிருக்கிறது என்கிற காரணத்தினால் இருந்துன்னு சொன்னா அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், அவரு தொழுகைய ஜம்மு செஞ்சுக்கலாம். இப்ப இந்த மூன்று காரணங்களுக்காக வேண்டி நோய் இல்லாத பயணம் இல்லாத நேரத்தில் ஜம்மு செய்யலாம். இது எல்லாமே மழையோடு சம்பந்தப்பட்ட காரியம். மழையின் போது நம்ம என்ன செய்யலாம், ஜம்மு செய்யறது. இப்ப இதுல வந்து ஜம்முக்குரிய அளவுகோல் என்ன அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இதை பயணியா இருந்தால் லொஹரையும் அசரையும் மக்ரிபையும் இஷாவையும் ஜம்மு செஞ்சுக்கலாம். நோயாளியா இருக்கிறார் அல்லது மழை இருக்கிறது, இவர் எதை ஜம்மு செய்யலாம்? அதே தொழுகையில் தான். இவர் என்ன செய்யணும், லொஹரையும் அசரையும் ஜம்மு செஞ்சுக்கலாம், மக்ரிபையும் இஷாவையும் ஜம்மு செஞ்சுக்கலாம். உதாரணமா நல்ல மழை அடிச்சிட்டு இருக்கு, அப்ப நாம என்ன செய்ய முடியாது. ஒருவேளை லொஹருடைய வக்துல கடும் மழை, கடும் மழை லொஹருடைய வக்துல பொய்து கொண்டிருக்குது, அசருடைய வக்துக்கு நமக்கு வர முடியுது அப்படின்னு என்ன செய்யலாம், ஜம்மு செஞ்சுக்கலாம். இல்ல அசருடைய வக்துல மழை இருக்குன்னு தெரியுது, லொஹருடைய வக்துல மிதமா இருக்கு, இன்னும் மழை என்ன செய்யும் ஹெவியாகும் அப்படின்னு தெரியுதுன்னு சொன்னா அந்த சூழ்நிலையில சில நம்ம லொஹரின் போது ஜம்மு செஞ்சுக்கலாம். அதே போலதான் மக்ரிப் இஷாவையும். சரிங்களா? இதோட இன்ஷா இந்த தலைப்பு முடியுது. அடுத்ததா வந்து நம்ம ஜுமா தொழுகை பற்றிய பாடத்தை தான் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஜம்மு பைன சலாத்தேன், இரண்டு தொழுகைகளை வந்து எந்த காரணத்திற்காக நம்ம ஜம்மு செய்யலாம், ஜம்மு செய்யும்போது அதில் நமக்கு அனுமதிக்கப்பட்ட வரையறை என்ன, எந்த தொழுகைகளை ஜம்மு செய்யக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் பார்த்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். இது சம்பந்தமாக ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. அடுத்ததாக நம்ம வந்து அடுத்த வகுப்பு பாடத்துக்கு செல்வோம். அடுத்த வாரம் அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம்.